உலகம் முழுக்க கேஷ் டிரான்சாக்ஷனை விட, கார்டு டிரான்சாக்ஷனை விட UPI transaction இன்னைக்கு ரொம்ப பிரபலமாயிடுச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்தியா தான் உலக அளவுல UPI பயன்படுத்துறதுல முன்னணியில இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுமா? இதை யாரு உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அப்படின்னு சொல்லப்படுற சர்வதேச நாணய நிதியம் இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒரு மாசத்துக்கு இந்தியர்களான நம்ம 18,000 கோடி ரூபாய் அளவுக்கு இந்த UPI மூலமா டிரான்சாக்ஷன் பண்றோம் அப்படிங்கிற ஒரு டேட்டாவை கொடுத்திருக்காங்க. Growing retail digital payment the value of interoperability அப்படிங்கிற பேர்ல இவங்க வெளியிட்ட அறிக்கையில இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்தியால கடந்த 2016ல UPI வந்து அறிமுகமாகுது. எல்லாருமே நீங்க நேரடியா கேஷ் கொடுக்க வேணாம், கார்டையும் பயன்படுத்த வேணாம், உங்களோட மொபைலை யூஸ் பண்ணியே சுலபமா இந்த டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும் அப்படிங்கறது தெரிஞ்ச உடனே ரொம்ப ஆர்வமா இதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. உலக நாடுகள் எல்லாமே இந்த மாதிரி UPIக்கு மாறும்போது இந்தியா ரொம்ப வேகமா UPI டிரான்சாக்ஷனுக்கு அடாப்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்தியாவில் நடக்கிற மொத்த டிரான்சாக்ஷன்ல கிட்டத்தட்ட 85% UPI பயன்படுத்தி தான் நடக்குது அப்படிங்கிற டேட்டாவையும் IMF வெளியிட்டிருக்காங்க. இந்த UPI பயனாளர்கள்ல 49 கோடியே 10 லட்சம் நபர்களும், 60 கோடியே 50 லட்சம் வணிகர்களும், 675 வங்கிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்டர் கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் IMF அவங்களோட இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவில மட்டும் இல்ல, உலக அளவுலையும் UPI பயன்பாடு அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. இன்னைக்கு உலகத்துல நடக்கிற மொத்த டிரான்சாக்ஷன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல 50% UPI மூலமா தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்திய மக்கள் ஒரு மாசத்துக்கு 18,000 கோடி ரூபாய் அளவுக்கு UPI மூலமா டிரான்சாக்ஷன் பண்றாங்க அப்படின்னும் இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷத்துக்கும் 32% அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவையும் தாண்டி UAE, Singapore, Bhutan, Nepal, Sri Lanka, France, Mauritius ஆகிய நாடுகளிலும் கூட இந்த UPI transaction அப்படிங்கிறது விரிவடைஞ்சிருக்கு. ஸோ அவங்களும் அதிகமாக இதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரான்ஸ்லயும் UPI அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ இது வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ற இந்தியர்களுக்கு இன்னும் அவங்க டிரான்சாக்ஷன் பண்ற அந்த ப்ராசஸை ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த அளவுக்கு மக்கள் சீக்கிரமே UPIக்கு அடாப்ட் ஆனதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இது உங்களுக்கு ரொம்ப சுலபமா நீங்க ஒரு கிளிக்லயே உங்களோட பணத்தை அனுப்ப முடியற அளவுக்கு எளிமையா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கு. இன்னொரு விஷயம், நீங்க எங்க போனாலும் கேஷோ இல்ல கார்டோ மறக்காம எடுத்துட்டு போகணும், இல்ல அதை பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. உங்களோட மொபைல் போன்லேயே இதை நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுனாலையும் மக்கள் இதை ரொம்ப ஆர்வமா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நீங்க உங்களோட ஒரே மொபைல்ல எத்தனை பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே லிங்க் பண்ணிக்க முடியும். ஸோ ATM கார்டா இருந்தது அப்படின்னா ஒரு கார்டோட ஒரு பேங்க் அக்கௌண்ட் தான் லிங்க் ஆயிருக்கும். ஸோ அந்த கார்டுல உங்களுக்கு அவசரத்துக்கு பணம் இல்லை அப்படின்னா நீங்க இன்னொரு அக்கௌண்ட்டை தான் தேடுற மாதிரி இருக்கும். ஆனா UPIல உங்களோட எல்லா அக்கௌண்ட்ஸும் நீங்க லிங்க் பண்ணி வச்சுக்கிறதுனால ஒரு அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னா கூட இன்னொரு அக்கௌண்ட் மூலமா நீங்க இந்த டிரான்சாக்ஷனை பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி இதுல இருக்கக்கூடிய நிறைய சௌகரியங்கள் தான் மக்களை இன்னுமே அதிகமா UPI பயன்படுத்துறதுக்கு ஊக்குவிக்குது அப்படின்னு IMF அவங்களோட ரிப்போர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.